நம்ம வீட்டில் நம்ம ஒரு வேலை செய்கிறோம் அப்படின்னா, பசங்க இருக்கிற வீடாக இருந்துச்சுன்னா, முக்கியமாக பசங்க இருக்கிற வீடாக இருந்துச்சுன்னா அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு வேலையை கொடுத்துட்டு தான் நம்ம செய்கிற மாதிரி இருக்கும். அப்படி தான் இன்றைக்கி பசங்களுக்கு ஏதாச்சும் ஒரு வேலையை கொடுத்துட்டு அவங்களுக்கு விளையாட்டு ஜாமான்லாம் எடுத்து கொடுத்துட்டு பக்கத்தில் உள்ள பாப்பாவையும் சேர்த்து வச்சுட்டு எங்கள் பாப்பா விளையாண்டுட்டு இருக்கா. அந்த பாருங்கள் வீடே எப்படி இருக்குன்னு. இவங்க விளையாடுறதுக்கு பக்கத்தில் ஸ்நாக்ஸ் டப்பாவையும் தூக்கி வச்சுட்டு விளையாண்டுட்டு இருக்காங்க. நான் வந்து என்னோடய மாமியாருக்கு வந்து ப்ளவுஸ் தைச்சிட்டு இருந்தேன். அதை வந்து தைக்கிறதுக்கு என்னென்ன திங்ஸ்லாம் வேணும் அப்படிங்கிறத இருக்கா அப்படிங்க செக் பண்ணிகிட்டு இருந்தேன். எங்கள் பாப்பா அந்த நூலையும் எடுத்து ஒரு வழி பண்ணிகிட்டு இருந்தா. சரி, இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஈவினிங் போல் மொட்டை மாடிக்கு வந்து கீழே உள்ள செடியெல்லாம் எடுத்து மாடியில் வைக்கலாம் அப்படின்னு ஒரு பிளானில் இருந்தேன். ஏன்னா கீழே வந்து மண் வந்து மழை நீரில் வந்து ஃபுல்லாகவே சரிஞ்சு கொட்டிடுது. அதே சமயம் பெருச்சாளி வந்து எல்லாத்தையும் கொட்டி வேரெல்லாம் கட் பண்ணி செடி எல்லாமே மொத்தமாக நாசமாக போச்சு. இப்போதைக்கு இருக்கிறது மூணு ரோஸ் செடியும் ஒரு மருதாணி செடியும் தான் இருக்குது. பிரண்டை செடி இருக்குது. மீதி இருக்கிற கப்லாம் எம்டியாக இருக்குது. அது வந்து ஃபில் பண்ணுவோம், இன்னும் என்னென்ன செடி வாங்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கேன். ஆனால் எங்கள் வீட்டில் வந்து திட்டிகிட்டு தான் இருக்கிறாங்க, நீ வைக்க.